உலகப் புகழ்பெற்ற சாக்ரடீஸின் கிரேக்க தத்துவங்கள். உங்கள் அன்பின் தன்மைக்கு ஏற்றபடி உங்கள் செயல்கள் அமையும். உங்கள் செயல்களுக்கு ஏற்றபடி உங்கள் வாழ்க்கை அமையும். சிறந்த எண்ணம் கீழான எண்ணத்தை அடக்குகிறபோது மனிதன் தனக்குத் தானே தலைவனாகிறான். உங்கள் மனம் அழகானதாக இருந்தால் நீங்கள் காணும் காட்சிகளும் அழகாகவே இருக்கும். எதுவுமே செய்யாமலிருப்பவன் மட்டும் சோம்பேறியல்ல. தன்னால் முடிந்ததை செய்யாமல் இருப்பவனும் சோம்பேறியே. பைத்தியக்காரனை நிச்சயம் திருத்திவிடலாம். தற்பெருமை பேசுபவனை மட்டும் திருத்தவே முடியாது. நான் இளைஞனாக இருந்தபோது எல்லாம் தெரியும் என நினைத்தேன். கொஞ்சம் வயதான போது கொஞ்சம்தான் தெரியும் என உணர்ந்தேன். முதிர்ச்சி அடைந்த போதுதான் தெரிந்தது எனக்கு எதுவும் தெரியாது என்று. பிறர் உங்களுக்கு செய்தால் கோபம் வரும் செயலை மற்றவர்களுக்கு செய்யாதீர்கள். எவ்வளவு மெதுவாக இருந்தாலும் தொடர்ந்து முன்னேறும் எவரையும் ஒருபோதும் நம்பிக்கை இழக்கச் செய்யாதீர்கள். அந்த ஒருவர் நீங்களே என்றாலும். எண்ணத்திற்கேற்ப வசதிகளை பெருக்குவதை விட வசதிகளுக்கேற்ப எண்ணங்களை குறைப்பது நல்லது. உலகில் நல்லது ஒன்றே அறிவு. தீயது ஒன்றே அறியாமை. மனிதர்களை எடை போட்டுக் கொண்டே இருந்தால் நேசிக்க நேரம் இருக்காது. அழகுக்கு ஆயுள் மிகக் குறைவு. அன்போடு கேட்க வேண்டும். புத்திசாலித்தனத்தோடு பதில் சொல்ல வேண்டும். நிதானத்துடன் யோசிக்க வேண்டும். பாரபட்சமின்றி தீர்ப்பு வழங்க வேண்டும். ஒவ்வொரு நடவடிக்கையும் அதன் மகிழ்ச்சியையும் அதன் விலையையும் கொண்டுள்ளது. சாகச செயல்களின் நறுமணம்தான் புகழ். மனநிறைவு என்பது இயற்கையாக நம்மிடம் உள்ள செல்வம். ஆடம்பரம் என்பது நமக்கு நாமே தேடிக் கொள்ளும் வறுமை.
உங்களுக்கு நல்ல மனைவி வாய்த்தால் நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். கெட்ட மனைவி வாய்த்தால் நீங்கள் ஞானியாகி விடுவீர்கள். பணிவு வேண்டும். கோழைத்தனம் கூடாது. துணிவு வேண்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண Subscribe செய்யவும். நன்றி.